வணக்கம் மக்களே, welcome back to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் தினமும் பூண்டு சாப்பிட்றதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தோம். அதாவது ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு நாலு இல்லை அஞ்சு பல்லு பூண்டு வரை சாப்பிடலாம். அதே ஒரு நாளைக்கு பத்து இல்லை பதினஞ்சு பல்லு பூண்டு டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் பத்து இல்லை பதினஞ்சு பல்லு பூண்டு சாப்பிட்டுட்டு வரும்போது ரத்தப்போக்கு அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா இந்த பூண்டில் ஆன்டித்ரோம்போட்டிக் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அதனால் ரத்தம் உறைதலை இது தடுக்கும். ஸோ ஆப்ரேஷன் பண்ணவங்க ஃபஸ்ட்டு ஒன் வீக்குக்கு நிறைய சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு நிறைய சாப்பிடும்போது நம்ம கல்லீரல் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நிறைய பூண்டு சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணு வரும், அதாவது கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நெஞ்செரிச்சல் பிரச்சனையும் வரும். கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் பூண்டு சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி இந்த பூண்டை அளவாக சாப்பிட்டுட்டு வந்தோன்னா அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நமக்கு கிடைக்கும். இது போன்ற தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.